ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாம் லீவு வீட்டில் உட்காந்து குட்டீஸுங்கெல்லாம் தலை குளிச்சிருக்காங்க. அதனால சூடாக போட்டு தரலாம். பயங்கர வெயில் இருந்தாலும் கேரட் கீர் செஞ்சு சூடாக வேணால் கொடுக்கலாம், இல்லைன்னா கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சு கூலிங்காக வேணாலும் கொடுத்துடலாம். எப்படினாலும் குடிக்கலாம், இது ரெண்டும் குடிக்கலாம். ஆனால் சூடாக குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்போ நல்லா சீவிட்டு என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இதை பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு வெயிலுக்கு ரொம்ப நல்லது. கேரட்டு ரொம்ப சத்து, பால்லையும் நல்ல சத்து, பசும்பால் தான். ரொம்ப எல்லாருமே இது குடிக்கலாம். இது வந்து நல்லா திருவி எடுத்துகிட்டு கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அதில் 2 ஏலக்காய் போட்டு நல்லா அடிச்சுட்டு வருவோம். பால் காயிட்டோம். இப்போ இந்த தோல் ஃபுல்லாக சீவிடணும். இதில் நிறைய அழுக்கு. இது எத்தனை ஊர் சுற்றி எத்தனை இடத்துல கை போட்டு கால் போட்டு வரும்னு தெரியாது. அதனால் தயவு செஞ்சு கழுவிட்டு மட்டும் போட்டுறாதீங்க. எக்காரணத்தை கொண்டு கேரட்டு, எந்த காய்கறி, இந்த சீவர காய்கறி எல்லாம் தயவு செஞ்சு கழுவிட்டு போட்டுறாதீங்க. கஷ்டத்தை பார்க்காத பாருங்க, இது எவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்க. இதை தோல் சுரண்டி எடுத்துடணும் மேலோட. இதெல்லாம் எத்தனை இடம் கை மாறி வருது, எங்கே விளையுது இது. அதனால் அந்த தோல் ஃபுல்லாக சீவிடணும். இதில் நிறைய கிருமி இருக்கு. சூப்பராக டெய்லி வெயில் குழந்தைங்களுக்கு ஒவ்வொன்றும் வச்சு தரலாம். அவங்க கட்டாயம் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் தர சொல்லுவாங்க. ஐஸ் கட்டி போட்டு வச்சுருக்கேன். போட்டு பால் காய்ச்சி கலந்து கொஞ்சம் ஆற வச்சு ஃப்ரீசரில் வச்சு, எல்லாம் தலை குளிச்சிருக்காங்கனால சூடாக தரலான்னு செய்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. கூலிங்காக வேணும்னா ஐஸ் கட்டி போட்டு கொடுத்துட்றேன். இது சீவி போட்டு நீங்கள் ஜாரில் அரைக்கலாம், இல்லைன்னா பொடி பொடியாக கட் பண்ணியும் அரைக்கலாம். குட்டி பொடியாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வந்துடும். எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி அடிச்சுட்டு வந்துடலாம். ஒரு அரை டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன் காய்ச்சாததுக்கு முன்னையே. ஆறின பால், அதை ஊற்றி அடிக்கணும். தண்ணி ஊற்றி அடிச்சிடாதீங்க, பால் ஊற்றி தான் அடிக்கணும். கொஞ்சம் பால் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக வெயிலுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் வேணுமா. ஐஸ் கட்டி கூட இருக்குது, வேணா போட்டு கொடுத்துடலாம். அவங்க கூலிங்காக வேணுமா. 2 கேரட் போட்டால் நல்லா ஒரு 10 டம்ளர் கூட செய்யலாம். நல்லா கொல கொலன்னு பாருங்க. பாலும் நல்லா திக்காக இருக்குது.
நல்லா பால் ஊற்றி அரைச்சிட்டு வந்துட்டேன் நைஸாக, சூப்பராக. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இந்த வேலூர் போனீங்கன்னா காஞ்சிபுரம் தாண்டின உடனே ஒரு கடை இருக்கும் பாருங்க. இங்கேருந்து போகல லெஃப்ட்டு பக்கம், அதில் டீ காஃபி இந்த இது இருக்கும், பாதாம் இருக்கும், கேரட் இருக்காது, பாதாம் இருக்கும். அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப சுட சுட நல்லாயிருக்கும். நைட் டைமில் அந்த மாதிரிலாம் எப்பயுமே இருக்கும் அங்கே.
இப்பயாச்சும் போடு.
இதுலேயே முந்திரி இருந்து போட்டு அரைச்சி போடலாம், பாதாம் போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். பாதாம் முந்திரி போட்டிங்கன்னா நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் பண்ணக்கூடாது. கேரட்டெல்லாம் ரொம்ப சத்தானது. நான் லைட்டாக சும்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மிக்ஸி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். உடனே இதை காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரீசரில் வச்சு கொடுத்துட்றேன். நான் சூடாக தான் குடிப்பேன். சால்ட்டு போட்டால் உப்பு போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டு நல்லா இனிப்பை தூக்கி கொடுக்கும். சும்மா லைட்டாக ஒரே ஒரு சிட்டிகை அப்படி இப்படி கையில் எடுத்து அப்படி போடுறது. ஒரு காஃபி டம்ளரில் சர்க்கரை. என் குட்டீஸுங்க நிறைய வச்சுருக்காங்க வாங்கி, நான் தான் யூஸ் பண்ணுறதில்ல. நிறைய இது மாதிரி 5-6 டேபிள் இருக்குது. நல்லா ஒரு கொதி வந்தவுடனே நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நம்ம சூடாக குடிக்கணும்னா அப்படியே கொஞ்சம் சுட சுட குடிக்கலாம். அவங்க கட்டாயம் ஜில்லு. கேரட் கீர் ரெடி. வாங்க சூப்பராக குடிக்கலாம். இது வெயிலுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. கூலிங்கில் வச்சு குடித்தாலும் நல்லது. எனக்கு கொஞ்சம் இரும்பல் சளி ட்ரபுள் இருக்குது, அதனால் நான் சூடாக குடிச்சு போகிறேன். ஆனால் எனக்கு உண்மையாக ரொம்ப பிடிக்குது. வெளியில் போனால் சுட சுட பாதாம் இந்த கேரட் கீர் இருந்தால் கட்டாயம் காரை நிறுத்தி வாங்கி தர சொல்லுவேன் பையன் கூட போனால். ஒன்றும் முடியலைங்க, 6:30 மணி தாங்க பாருங்க, தொப்பரையாக நனைஞ்சிட்டேன். Super super super. அவ்வளோதான், ஒரே ஒரு கொதி. சூப்பராக கேரட் கீர் ரெடி. நல்லா திக்காக இருக்கு பாருங்க. இன்னும் ஆறுனா இன்னும் நல்லா திக்காயிடும். ஆளுக்கு ஒரு டம்ளர் கரெக்டாக அளந்து வச்சுருக்கேன். இப்போ ஃபேன் காற்றுல ஆற வச்சு குடிக்கலாம். ஒவ்வொன்று செஞ்சு கொடுங்க டெய்லி. கேரட் கீர் ரெடி. சூடாகவே கொடுக்குறவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க குடிக்கலாம் கொண்டு. பாப்பா இந்தா வா.
ரொம்ப சூடு. தம்பி, உனக்கு?
சுடுது நீ பாத்து.
கொஞ்சம் ஆட்டம். ரொம்ப சூடாக இருக்கும்.